வாழ்வு அளிப்போம். அன்பிற்குரியவர்களே, கடந்த வாரங்களில் நாம் சிந்தித்து வருவது என்ன பார்த்துட்டு வரோம்? கர்மா.
வந்துட்டு லாஸ்ட் வாரம் வந்து ஞானத்தில் வந்து ஆற்றல் பெறும் வழி பார்த்தோம்.
ம் ஆஹ் ஞானத்தின் மூலம் ஆற்றல் இல்லையா? ஏன்னா ஞானங்கிறது வந்து சும்மா கருவேப்பிலை மாதிரி நினைச்சிடக்கூடாது, போட்டுக்கிட்டு தூக்கி வீசுற மாதிரி. வாழ்க்கையில நிறைய பேர் என்ன நினைச்சிருக்காங்க, ரெண்டு விஷயம், ஞானத்தை பத்தி ஏதாவது கொஞ்சம் தெரியணும், அதுவும் போற நேரத்துல. எப்ப தெரியணும்னு நினைக்கிறாங்க? போற நேரத்துல தெரியணும், இப்பெல்லாம் வேண்டாம், வாழ்றதுக்கு அது பயன்படாது நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே ஞானம்தான் நமக்கு வாழ்வையை கொடுக்கிறது. வாழ்வை அளிப்பது எது? வாழ்வை
அளிப்பது எது?
அளிப்பது எது இல்லையா? நமக்கு எது வாழ்க்கையை கொடுக்கிறது?
ஞானம். ஞா- ஞானம்.
நமக்கு வாழ்க்கையை எது கொடுக்கிறது?
ஞானம் இறைவா.
ஞானம். ஞானம் எப்படி கொடுக்குது? ஞானம் எது ஒரே வரையில
உண்மையை உணர்வு.
உண்மையை உணர்வதற்கு, முழுமை அடைவதற்கு இல்லையா? இப்ப நம்ம வந்து இறைக்கிருந்து வெளியில வந்தது உயிர்கள் எல்லாம் கர்மாவின் நிமித்தமாக பல உடல்களை பல பிறவிகளை எடுத்து வருகிறது. அப்ப இதுக்கு ஒரு முடிவு வேண்டாமா? இப்படியே நேற்று பல்லி, அதுக்கு முந்தின நாள் மாடு, அதுக்கு முன்னால் ஆடு, இப்படியே ஆவி ஆவியா சுத்தி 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 மண்ணுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கோம். மண்ணை தாண்டி நிறைய பிரம்மாண்டமான நிலைகள்லாம் இருக்குது இல்லையா? இப்ப சிலவங்க தான் சொந்த ஊர்லயே ஆயுசை முடிச்சிருவாங்க. ஆனா உலகம் பயங்கரமா இருக்கும். பூமியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்கா, சிங்கப்பூர், ஒவ்வொரு நாடும் நாடுகளே உருவாகாத காடுகள் கூட அற்புதமாக இருக்கும். அமேசான் காடுலாம் உள்ள நுழைஞ்சா திரும்பி வர்றதுக்கு வழி தெரியாது இல்லையா? அந்த மாதிரி மண்ணுக்குள்ளேயே இந்த உயிர்கள் சுத்தி இருக்கு. இதை தவிர மற்ற பிறப்புகளே தெரிவதில்லை. சரி, மண்ணிலேயாவது நம்ம சுத்திட்டு இருக்கோம், கரெக்டா இருக்கிறோமான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஒரு நிம்மதியாக வாழ்வதற்கோ சந்தோஷமா இருக்க முடியுதா? வாய்ப்பே இல்லை. நாம சந்தோஷமா இருக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்க படக்கூடிய பாடை பார்த்தா நம்ம எப்படி இருக்க முடியும்? வேண்டியவங்களா இருந்தா நம்மளை அது உறுத்தும், வேண்டாதவங்களா இருந்தா அது இன்னும் நம்மளை பாடாப்படுத்தும். அப்போ நம்முடைய இன்ப துன்பங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கை என்ன பண்ணுகிறதுனா இம்பேலன்ஸ், சமநிலைப்படுத்தாம நம்மளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றன இன்ப துன்பங்கள். அப்ப இந்த இன்ப துன்பங்கள்ல இருந்து விடுதலை என்பது எப்பொழுது? அதான் கேள்வி. இன்பமும் வேண்டாம், துன்பமும் வேண்டாம். எதுக்கு இன்னைக்கு இன்பமா இருந்தா நாளைக்கு துன்பம், இன்னைக்கு துன்பமா இருந்தா நாளைக்கு இன்பம் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து ஏங்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்களே, ஏன் இது? எனக்கு இதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படி நாம நினைச்சா அதுக்கு நமக்கு முடிவு கிடையாது. இன்ப துன்பம் நம்ம நினைச்சா வருது.
ஆஹ் பாடாப்படுத்துறாங்களை போட்டு வாத்தியாமார்கள்லாம் இல்லையா? மனதுக்கு எப்படி இருக்கும்? கடுப்பா இருக்கும். பழகுறவங்க நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணாங்கன்னா அப்போ அந்த இன்ப துன்பம் என்பது நாம நினைச்சு, நம்ம எல்லாரும் இன்பத்தை தானே விரும்புவோம். யாரும் இன்பத்தை விரும்ப மாட்டாங்க. இன்பத்தை வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா? ஞானி கூட சொல்லுவான். ஆனா அவன் இன்பத்தை தான் பேரின்பம் தான். ஏன்னா உங்க இன்பம்லாம் இப்ப கொஞ்ச நேரத்துல இருக்கும், அதுக்கப்புறம் அது பிரச்சனையா மாறிடும். ஆனா இறைநிலையில இருக்கிறது எப்பொழுதுமே இருக்கும். எனக்கு அது வேணும். அப்ப அவனும் ஒரு வேண்டுதல்ல தான் இருக்கும் இல்லையா? அப்ப இந்த வாழ்க்கையில மாற்றி மாற்றி இன்ப துன்பம் என்கிறதெல்லாம், பிறவிகள் எல்லாம் உருவங்கள் எல்லாம் மாறி மாறி வருவது நிக்கணும்னு சொன்னா என் கார்டு விழணும். It must touch the end. அப்போ ஸ்டார்டிங்னு ஒண்ணு இருந்தா எண்டுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அப்ப அந்த எண்டை நம்ம தொட்டுட்டோம்னு சொன்னா எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஆனா அந்த எண்டு எதுவாக இருக்கிறதுனா ஸ்டார்டிங்கா இருக்கும். அதான் ஆதி அந்தம். ஆதியும் அந்தமும் ஒன்று. எங்க இருந்து ஆரம்பிக்கிறோமோ அங்கேயே போய் முடிகிறது. இதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்தினுடைய தன்மை. அதுதான். இப்ப ஒரு பொருள் உண்டாச்சுன்னா அந்த பொருள் என்ன ஆகும்? வேற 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 ரூபாய் எடுத்து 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 கடைசியில் ஒரு நேரத்துல சுத்தமா அழிஞ்சு போகும். அழிஞ்சு அப்படியே ஆட்டம்ஸா மாலிகுல்ஸா பிரிஞ்சு போகும்போது முதல் எப்படி இருந்தா அந்த லெவலுக்கு போயிடும். முதல் ஒண்ணு இல்லாம இருந்தது, அதுல ஒரு உருவம் உண்டாச்சு, பழையபடி அதே ஒண்ணு இல்லாம போகும். அதே மாதிரி இறைட்ட இருந்து வெளிவந்தனா மீண்டும் எங்க போய் சேரணும்? இறைட்டையே. அதுதான் வாழ்க்கை. அப்போ அதுக்கு பேரு தான் ஞானம். ஞானம் தான் முழுமை. ஞானத்துல வந்து அரைகுறை கிடையாது. பார்ட் பார்ட் பார்ட்டுன்னு ஒரு பார்ட்டிஷன் எல்லாம் கிடையாது. It's fullness fullness. ஞானம் வந்து ஃபுல்னஸ், முழுமை. அதுக்கு தெரியாது ஒண்ணுமே இல்லை. எனக்கு தெரியும்னு சொல்லாது, தெரியாதுன்னு சொல்லாது. அதான் அது. ஞானம் எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் அமைதியா பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒருவர் வந்து நம்மள்ட்ட ஒரு பொய் சொல்றாரு, அது உண்மையான ஞானியா இருந்தா பார்த்துக்கிட்டே இருப்பார், பதில் சொல்ல மாட்டார். இப்ப அவன் என்ன நினைப்பான், பாரு இவ பெரிய சாமியாருன்னா ஒண்ணுமே தெரியல, நம்ம அவன்கிட்ட இவ்வளவு கதை அடிக்கிறோம், இவ்வளவு கதை அடிக்கிறோம், ஒண்ணுமே தெரியல, ஆ அப்படியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னு அவன் நினைப்பான். ஆனா இங்க எப்படி இருக்கும்? முழுமையில இருக்கும். அது நீ அப்படி சொல்லிட்ட இப்படி சொல்லிட்டேன்னு சொன்னா அவனுக்கு ஈக்குவலா இவன் வந்து போராட இறங்கிடுவான்.
இப்போ அவனை இவனை ஈக்குவலே இல்லை, அவன் சொல்றது உண்மையே இல்லை, அதை ஏன் உள்ள வாங்கணும், அதுக்காக ஏன் போராடணும் அப்படின்னு நினைக்கிற பொழுது அந்த ஞானி என்ன பண்ணிடுவாரு, அமைதியாக இருந்துருவார். ஆனா பாக்குறவங்களுக்கு அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா எல்லா விஷயங்களும் தெரியும். அதான் ஞானம். ஏன்னா ஞானம் வந்துட்டுன்னு சொல்லி நம்ம டாம் டீம்னு ஆடணும்னா அது அஞ்ஞானம், அது ஞானமாகாது. நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன். அப்போ எங்கே மௌனம் இருக்கின்றதோ அங்கே ஞானம் இருக்கின்றது. அதனால ஞாபகம் வச்சுக்கணும்.